என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயை பற்றி தான். வாங்க, சுண்டைக்காய் எப்படி பறித்து அது எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். வாங்க டீட்டெயில் பார்ப்போம். இதுதான் சுண்டைக்காய் செடி. நல்லா பாருங்கள், காய் நிறைய வச்சுருக்கு. மழை அதிகமாக இல்லாமல் காற்றுனால காய் கொஞ்சம் சரியாக பெருசாக பெருக்காமல் இருக்கும், அவ்வளோதான். இதை பறித்து காய போட்டு அதை வந்து காய போட்டு நல்லா பதம் பண்ணி அதை எடுத்து வத்த குழம்புக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், மன நிறைவாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இதே சுண்டைக்காய் செடியை காய வச்சு பாடம் பண்ணி லேசாக நல்லெண்ணெயில் ஆட் பண்ணி அதை காய வச்சு பவுடராக இடித்து நல்லா பவுட்ரு அடிச்சுன்னு இடித்து அதில் லைட்டாக உப்பு, லைட்டாக ரொம்ப ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக உப்பு போடணும். போட்டு லைட்டாக மிளகு ரெண்டு, மிளகா ரெண்டு எல்லாத்தையும் போட்டு பொன் வறுவலாக வறுத்து அதை இடித்து இட்லிக்கு பொடியாக தொட்டுக்கிட்டா லைட்டாக கசப்பு இருக்கும், கசப்பு பார்க்கக்கூடாது. பார்த்தோம்னா அது தொட்டு தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த நோய் நொடியும் வராது, இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம சேனலை பார்க்குற புது நண்பர்கள், பழைய நண்பர்கள் யார் பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவை சந்தி. நன்றி, வணக்கம்.